ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர் திருவடிகளே சரணம்.
இது விளைத்த மன்னன் அருந்துழாய் வாழ் மார்பன்.
இது விளைத்த மன்னன் அருந்துழாய் வாழ் மார்பன். இது விளைத்த மன்னன் அருந்துழாய் வாழ் மார்பன். இது விளைத்த மன்னன் அருந்துழாய் வாழ் மார்பன்.
மாமதிகோள் முன்னம் விடுத்த முகில் வண்ணன்.
மாமதிகோள் முன்னம் விடுத்த முகில்வண்ணன். மாமதிகோள் முன்னம் விடுத்த முகில்வண்ணன். மாமதிகோள் முன்னம் விடுத்த முகில்வண்ணன்.
காயாவின் சின்ன நரும் பூந்திகள் வண்ணன்.
காயாவின் சின்னனரும் பூந்திகள் வண்ணன். காயாவின் சின்னனரும் பூந்திகள் வண்ணன். காயாவின் சின்னனரும் பூந்திகள் வண்ணன்.
வண்ணம் போல் அன்ன கடலை மலையிட்டணை கட்டி.
வண்ணம் போல் அன்ன கடலை மலையிட்டு அணை கட்டி. வண்ணம் போல் அன்ன கடலை மலையிட்டு அணை கட்டி. வண்ணம் போல் அன்ன கடலை மலையிட்டு அணை கட்டி.
மன்னனி ராவணனை மாமண்டு வெஞ்சமத்து.
மன்னன் இராவணனை மாமண்டு வெண்சமத்து. மன்னன் இராவணனை மாமண்டு வெண்சமத்து. மன்னன் இராவணனை மாமண்டு வெண்சமத்து.
பொன்முடிகள் பத்தும் புரளச்சரம் துறந்து.
பொன்முடிகள் பத்தும் புரள சரம் துறந்து. பொன்முடிகள் பத்தும் புரள சரம் துறந்து. பொன்முடிகள் பத்தும் புரள சரம் துறந்து.
தென்னுலகமேற்றுவித்த சேவகனை.
தென்னுலகம் ஏற்றுவித்த சேவகனை. தென்னுலகம் ஏற்றுவித்த சேவகனை. தென்னுலகம் ஏற்றுவித்த சேவகனை.
ஆயிரக்கண் மன்னவன் வானமும் வானவர் தம் பொன்னுலகும்.
ஆயிரங்கண் மன்னவன் வானமும் வானவர் தம் பொன்னுலகும். ஆயிரங்கண் மன்னவன் வானமும் வானவர் தம் பொன்னுலகும். ஆயிரங்கண் மன்னவன் வானமும் வானவர் தம் பொன்னுலகும்.
தன்னுடைய தோள்வலியால் கை கொண்ட தானவனை.
தன்னுடைய தோல்வழியால் கை கொண்ட தானவனை. தன்னுடைய தோல்வழியால் கை கொண்ட தானவனை. தன்னுடைய தோல்வழியால் கை கொண்ட தானவனை.
பின்னோர் அரியுருவமாகி எரிவிழித்து.
பின்னோர் அறிவுருவமாகி எரிவிழித்து. பின்னோர் அறிவுருவமாகி எரிவிழித்து. பின்னோர் அறிவுருவமாகி எரிவிழித்து.
கொல்நவிலும் வெஞ்சமத்து கொல்லாதே.
கொல்நவிலும் வெஞ்சமத்து கொல்லாதே. கொல்நவிலும் வெஞ்சமத்து கொல்லாதே. கொல்நவிலும் வெஞ்சமத்து கொல்லாதே.
வல்லாளன் மன்னு மணிக்குஞ்சி பற்றி வரவீர்த்து.
வல்லாளன் மண்ணு மணிக்குஞ்சி பற்றி வர வீர்த்து. வல்லாளன் மண்ணு மணிக்குஞ்சி பற்றி வர வீர்த்து. வல்லாளன் மண்ணு மணிக்குஞ்சி பற்றி வர வீர்த்து.
தன்னுடைய தாழ்மேல் கிடாத்தி.
தன்னுடைய தாழ்மேல் கிடாத்தி. தன்னுடைய தாழ்மேல் கிடாத்தி. தன்னுடைய தாழ்மேல் கிடாத்தி.
அவனுடைய பொன்னகலம் வள்ளுகிறால் போழ்ந்து புகழ் படைத்த.
அவனுடைய பொன்னகலம் வல்லுகிறாள் போழ்ந்து புகழ் படைத்த. அவனுடைய பொன்னகலம் வல்லுகிறாள் போழ்ந்து புகழ் படைத்த. அவனுடைய பொன்னகலம் வல்லுகிறாள் போழ்ந்து புகழ் படைத்த.
மின் இலங்கும் ஆழி படை தடக்கை வீரனை.
மின்னிலங்கும் ஆழிப்படை தடக்கை வீரனை. மின்னிலங்கும் ஆழிப்படை தடக்கை வீரனை. மின்னிலங்கும் ஆழிப்படை தடக்கை வீரனை.
மண் இவ்வகலிடத்தை மாமுது நீர் தான் விழுங்க.
மண்ணிவ்வகலிடத்தை மாமுது நீர் தான் விழுங்க. மண்ணிவ்வகலிடத்தை மாமுது நீர் தான் விழுங்க. மண்ணிவ்வகலிடத்தை மாமுது நீர் தான் விழுங்க.
பின்னுமோர் ஏனமாய் புக்கு வளை மறுப்பில்.
பின்னும் ஓர் ஏனமாய் புக்கு வளை மறுப்பில். பின்னும் ஓர் ஏனமாய் புக்கு வளை மறுப்பில். பின்னும் ஓர் ஏனமாய் புக்கு வளை மறுப்பில்.
கொல்நவிலும் கூர்நுதி மேல் வைத்தெடுத்த கூத்தனை.
கொல்நவிலும் கூர்நுதி மேல் வைத்தெடுத்த கூத்தனை. கொல்நவிலும் கூர்நுதி மேல் வைத்தெடுத்த கூத்தனை. கொல்நவிலும் கூர்நுதி மேல் வைத்தெடுத்த கூத்தனை.
மன்னும் வடமலையை மத்தாக மாசுணத்தால்.
மண்ணும் வடமலையை மத்தாக மாசுனத்தால். மண்ணும் வடமலையை மத்தாக மாசுனத்தால். மண்ணும் வடமலையை மத்தாக மாசுனத்தால்.
மின்னும் இரு சுடரும் விண்ணும் பிறங்கொழியும்.
மின்னும் இரு சுடரும் விண்ணும் பிறங்கொழியும். மின்னும் இரு சுடரும் விண்ணும் பிறங்கொழியும். மின்னும் இரு சுடரும் விண்ணும் பிறங்கொழியும்.
தன்னினுடனே சுழல மலை திரித்து.
தன்னினுடனே சுழல மலை திரித்து. தன்னினுடனே சுழல மலை திரித்து. தன்னினுடனே சுழல மலை திரித்து.
ஆங்கின்னமுதம் வானவரை ஊட்டி.
ஆங்கின்னமுதம் வானவரை ஊட்டி. ஆங்கு இன்னமுதம் வானவரை ஊட்டி. ஆங்கு இன்னமுதம் வானவரை ஊட்டி.
அவருடைய மன்னும் துயர் கடிந்த வள்ளலை.
அவருடைய மண்ணும் துயர்கடிந்த வள்ளலை. அவருடைய மண்ணும் துயர்கடிந்த வள்ளலை. அவருடைய மண்ணும் துயர்கடிந்த வள்ளலை.
மற்றன்றியும் தன்னுருவம் ஆறுமறியாமல் தான் அங்கு.
மற்றன்றியும் தன்னுருவமாறும் அறியாமல் தானங்கு. மற்றன்றியும் தன்னுருவமாறும் அறியாமல் தானங்கு. மற்றன்றியும் தன்னுருவமாறும் அறியாமல் தானங்கு.
ஓர் மன்னும் குரலுருவின் மாணியாய்.
ஓர் மண்ணும் குரலுருவில் மாணியாய். ஓர் மண்ணும் குரலுருவில் மாணியாய். ஓர் மண்ணும் குரலுருவில் மாணியாய்.
மாவலி தன் பொன்னியலும் வேள்விக்கண் புக்கிருந்து.
மாவலி தன் பொன்னியலும் வேள்வி கண் புக்கிருந்து. மாவலி தன் பொன்னியலும் வேள்வி கண் புக்கிருந்து. மாவலி தன் பொன்னியலும் வேள்வி கண் புக்கிருந்து.
போர்வேந்தர் மன்னை மனங்கொள்ள வஞ்சித்து நெஞ்சுருக்கி.
போர்வேந்தர் மண்ணை மனம் கொள்ள வஞ்சித்து நெஞ்சுருக்கி. போர்வேந்தர் மண்ணை மனம் கொள்ள வஞ்சித்து நெஞ்சுருக்கி. போர்வேந்தர் மண்ணை மனம் கொள்ள வஞ்சித்து நெஞ்சுருக்கி.
என்னுடைய பாதத்தால் யான் அளப்ப மூவடி மண்.
என்னுடைய பாதத்தால் யான் அளப்ப மூவடிமண். என்னுடைய பாதத்தால் யான் அளப்ப மூவடிமண். என்னுடைய பாதத்தால் யான் அளப்ப மூவடிமண்.
மன்னா தருகென்று வாய் திறப்ப.
மன்னா தருகென்னு வாய் திறப்ப மன்னா தருகென்று வாய் திறப்ப மன்னா தருகென்று வாய் திறப்ப.
மற்றவனும் என்னால் தரப்பட்டதென்றலுமே.
மற்றவனும் என்னால் தரப்பட்டது என்றலுமே மற்றவனும் என்னால் தரப்பட்டது என்றலுமே மற்றவனும் என்னால் தரப்பட்டது என்றலுமே.
அத்துணை கண் மின்னார் மணிமுடி போய் விண்தடவ.
அத்துணை கண் மின்னார் மணிமுடி போய் விண் தடவ அத்துணை கண் மின்னார் மணிமுடி போய் விண் தடவ அத்துணை கண் மின்னார் மணிமுடி போய் விண் தடவ.
மேலெடுத்த பொன்னார் கனைகழற்கால் ஏழுலகும் போய்க் கடந்து.
மேலெடுத்த பொன்னார் கணைக்களர்கால் ஏழுலகும் போய் கடந்து மேலெடுத்த பொன்னார் கணைக்களர்கால் ஏழுலகும் போய் கடந்து மேலெடுத்த பொன்னார் கணைக்களர்கால் ஏழுலகும் போய் கடந்து.
அங்கு ஒன்னாவசுரர் துளங்கச் சல நீட்டி.
அங்கு ஒன்னாவசுரர் துலங்க சல நீட்டி அங்கு ஒன்னாவசுரர் துலங்க சல நீட்டி அங்கு ஒன்னாவசுரர் துலங்க சல நீட்டி.
மன்னிவ்வகலிடத்தை மாவலியை வஞ்சித்து.
மன்னி வகலிடத்தை மாவலியை வஞ்சித்து மன்னி வகலிடத்தை மாவலியை வஞ்சித்து மன்னி வகலிடத்தை மாவலியை வஞ்சித்து.
தன் உலகமாக்குவித்த தாளானை.
தன்னுலகமாக்குவித்த தாளானை தன்னுலகமாக்குவித்த தாளானை தன்னுலகமாக்குவித்த தாளானை.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.